ஓட்டு போட்டு வெற்றி பெற செய்த கிராம மக்களுக்கு கோடை காலத்தில் தன்னுடைய சொந்த செலவில் சுமார் 12 லட்சம் மதிப்புள்ள புதிய குடிநீர் வாகனம் வாங்கி வீடு வீடாக சென்று தண்ணீர் வழங்கும் ஊராட்சி மன்ற தலைவி. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் போதுமான மழை இல்லாமல் ஏரி குளங்கள் அனைத்தும் வறண்ட நிலையில் காணப்படுகிறது. இதனால் தண்ணீர் பற்றாக்குறையால் மக்கள் அவதிப்படும் நிலையில் கரம்பயம் ஊராட்சி மன்ற தலைவி மேகனா ஆனந்த்குமார் கோடை காலத்தில் மக்கள் பயன்பெறும் வகையில் கரம்பயம் பேருந்து நிலையத்தில் நீர்மோர் பந்தல் அமைத்தும் வீடுகளுக்கு குடிநீர் வழங்க அவருடைய சொந்த செலவில் 12 லட்சம் மதிப்புள்ள புதிய வாகனம் வாங்கி அதில் தண்ணீர் நிரப்பி வீடு வீடாக தேடி சென்று தண்ணீர் வழங்கியும் வருகிறார். இந்நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்று வருகிறது. முன்னதாக கரம்பயம் பேருந்து நிலையம் அருகில் ஊராட்சி மன்ற தலைவி மேனகா ஆனந்த்குமார் அவர்களால் அமைக்கப்பட்ட நீர்மோர் பந்தலை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஏனாதி பாலசுப்ரமணியம் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தும் குடிநீர் வழங்கும் வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் ஒன்றிய கழக செயலாளர்கள் பார்த்திபன், ராமநாதன், நகர கழக செயலாளர் செந்தில்குமார் மற்றும் திமுக ஒன்றிய நகர கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் இயேசுராஜ் தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.